ஒத்தையில இப்படி இழுத்துட்டு போறீங்கயா.
ஆள் உதவிக்கு ஒரு ஆள்.
குத்து, ஒரு குத்த குத்து முதல்ல. வெளியே தூக்கி காட்டு, உயிர் இருக்கா? இல்ல, உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கு, தண்ணி. ஹாய் மக்கா, இந்த முழு நிலவு டைமில் கடல் மேலே 10 மைல் வலையை இலக்கி போட்டு வலையில் ஒரு மீன் இலம் பார்க்காம வலையை இப்படி சாமிட்டு போயிட்டுருக்கோம். ஒரே ஒரு திருக்க ஒருத்தன் வாரான் உயிரோட. இந்த நிலவுங்கிறது வந்ததுனால எங்களுக்கு பெரிய போராட்டம் தான். கடல் மேலே வலையில் ஒரு இனம் மீனை பார்க்க முடியாது. அவ்வளோ வலை, 10 மைல் வலையை இலக்கி பிடிச்சி இழுத்துருப்போம். ஒரு மீன் வலையில் இனம் பார்க்க முடியாது. 10 மைல் வலைனா மைல் கணக்குக்கு ஒரு மைல்ங்கிறது 1 800 இருக்கும் கிலோமீட்டர் கணக்கு. மொத்தம் 18 கிலோமீட்டர் தூரத்தில் வலையை இலக்கி போட்டு இழுப்போம். எப்போவாவது ஒரு பருவட்டு வரும். இதே மாதிரி நிறைய பேர் இந்த இது உயிரோட இந்த திருக்கை இருக்கையும் இதை பார்த்துட்டு கமெண்டில் நிறைய பேர் கழுவி ஊற்றுவீங்க. இதான் வாழ்வாதாரம், எங்கள் வாழ்வாதாரமே இதான். ஆமாம், உங்களுக்கு உங்கள் ஏரியாவை சுற்றி பல வேலைகளை பார்க்கலாம். ஆனால் எங்களுக்கு சுற்று வட்டாரத்தை சுற்றி பார்த்தோம்னா கடல் தான். அதில் இந்த மீனை மட்டும் தான் பிடிக்க முடியும். நீங்கள் என்ன சொன்னாலும் வேறு வழி இருக்காது. ஆனால் அதையும் தவிர்த்து எங்களால் முடிஞ்ச சின்ன உதவிகளை இந்த ஆமைகள், இந்த டால்ஃபின் இதெல்லாம் உயிரோடு வந்துச்சுன்னா எல்லாருமே சரி கடலில் விட்ருவாங்க. அதே இந்த குட்டி மீன்லாம் உயிரோடு வந்துச்சுன்னா எல்லாருமே கடலில் தூக்கி போட்டுருவாங்க. அது கடல் கரையை கொண்டு போய் விற்றாலும் என்னத்தையாவது ரேட்டு போய் அள்ளி போட்டுருவோம். இருந்தாலும் உயிரோடு இருக்குல்ல, குட்டி மீனாக இருக்குது, அது நம்மளுக்கு பெருக்கத்தை தரும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதை கடலில் விட்ருவோம். எப்போவுமே அந்த குட்டி மீன்கள், மற்ற தடை செய்யப்பட்ட மீன்கள் இதெல்லாம் மேக்ஸிமம் உள்ள உயிரோடு வந்துச்சுனாலே தண்ணிக்குள்ளே விட்றது தான் எங்கள் இது. அதுவும் இந்த திருக்கையில் நம்ம இப்போ பார்க்குறது என்னென்னா, திருக்கை குட்டி நாங்கள் வலையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கோம். உயிரோட வந்துட்டு அது தாய் உயிரோட தான் இருந்துச்சு, உள்ள குட்டி இருக்கிறத பார்த்துட்டோம். ஆமாம், அதை தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம், பாருங்கள். இரு இரு இரு. இப்போ ஒரு, இப்போ ஒரு, இப்போ ஒரு குட்டியை ஒரு
எத்தனை குட்டி இருக்குன்னு தெரியலையே.
உரு வரும், உரு வரும். குண்டியை பிடிச்சி இழு வரும். குண்டியை பிடிச்சி இழு. இழு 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 இழு.
வயித்துல காலேஜ் மீதியில வரும். அமுக்கு நீ அமுக்கும். அடி எனக்குள்ள விழுது.
இல்லை, இழுல வராம பிடிச்சி என்ன?
வர செருத்து நிக்கி.
உடமாடிக்கு தெரியுதா அது?
ஆமா, இறுக்கி பிடிக்குதுடா.
இழு இழு வந்துரும், இழு வந்துரும், இழு வந்துரும். சரியாமா.
கத்தி விட்டு எடுத்துக்கலாம் உள்ள.
அது இறுக்கி பிடிக்கி. வருது, வருது, வருது. இழு, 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 இழு.
யோ, அவன் தெளிவா பாக்க, நீர் என்னையா பாக்கீரு? யோ, இழு.
நம்ம பயலுக எவ்வளவோ ட்ரை பண்ணானுங்க அந்த குட்டி திருக்கை எப்படியாவது வெளியே எடுத்துடலான்னு. ஆனால் அவனை எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அந்த தாய் வந்து அந்த குட்டியை வெளியே விடுற மாதிரி தெரில. அதோட தோலும் சரியான ரஃப்பு, அது அவ்வளோ டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு வேறு வழி இல்லை, கத்தியை போடுங்க, ஆப்ரேஷனை பண்ணுங்கடா அப்படின்ன பிறகு தான் கத்தியை எடுத்து வேறு வழி இல்லாமல் கிழிக்க வேண்டியதாகி போச்சு. கிழிக்கிறத பார்த்து நிறைய பேர் நினைப்பீங்க, திருக்கையை உயிரோட வச்சு இப்படி கொன்று இப்படி பிரிக்கீங்களாடா அப்படின்னு. அது வேறு வழி இருக்காது. உயிரோட தாயை கொன்று திருக்கை வெளியே எடுத்தால் தான் அந்த குட்டியை காப்பாற்ற முடியும். பெருசை எப்படியுமே நாங்கள் பிடிச்சி ஐஸ் பெட்டிக்குள்ளே கண்டிப்பாக உள்ளே வச்சு தான் ஆகணும். அந்த குட்டியாவது காப்பாற்றிடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குட்டியை இப்போ வேறு வழி இல்லாமல் வெளியே எடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் இதை பண்ணுவாங்க. எல்லா ஃபிஷர்மேனுமே வர்ற திருக்கையிலேருந்து அது குடல்ல திருக்க குடல் எடுக்கும்போது குட்டியை வெளியே விட்ருவாங்க. நம்ம உயிரோடு இருக்கும்போதே அதை எடுத்துட்டோம்னா குட்டியை காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உயிரோடு கிழிக்கும். திருக்கை மீனோட தோல் சரியான ரஃப்பு, கிழிக்கும்போது கத்தி கூட உள்ளே இறங்க மாட்டேன்ட்டு அவ்வளோ ரஃப்பாக இருந்திருக்கு. எப்படியோ படாத பாடுபட்டு கிழிச்சு அதை எடுத்தாச்சு. அதை பாருங்க.
பெருசா தான் கொன்னுட்டிய, பெருசா கொன்னு பாவம் பண்ணிட்டிய. குட்டியை விட்டு புண்ணியத்தை தேடுங்க.
ஏ, வரமாட்டேங்குது. அது இறுக்கி பிடிச்சிருக்கா?
இது இவ்வளோ இதா இருக்காதுல்ல, பொறுக்க இருக்காதுல்ல.
டைட்டா, ரொம்ப டைட்டா இருக்கு. அந்த இடமே கல்லு மாதிரி இருக்கு.
அடி
வாங்கிட்டு இருக்கு, நானும் ஏற்கனவே வெறிச்சல காத்துக்கு ஓடி காட்டுட்டு. ஒரு வெட்டு தான்.
இழு, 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 வந்துரும், இழு வந்துரும். இழு, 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 இழு.
குட்டியை காப்பாத்திட்டு குட்டியை காப்பாத்துறதுக்காண்டி இது அறுக்கவே செய்யுது. மொபைல் வந்துரும், சும்மா ஓடி வரும்.
குட்டி பரலாம இருக்கல.
விட மாட்டேங்குது, விட மாட்டேங்குது, விட மாட்டேங்குது.
நீ தான் காப்பாத்தான் பார்க்கலாம். உன்னை தான் கொண்டாச்சு.
வெளியே தூக்கி காட்டு, உயிர் இருக்கா? இல்லை, உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கு. தண்ணிக்குள்ள வந்து. இங்க கொண்டா, இங்கிட்டு கொண்டா, இங்கிட்டு கொண்டா, ஏய். இங்கிட்டு கொண்டா. சை, சை. இங்கிட்டு கொண்டா, இங்கிட்டு கொண்டா.
ஆமா, உயிரா தான் இருக்கு.
இரு, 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 அப்படியே வீடியோல கட்டு. ஆ, அப்படியே தூக்கி போடு, அப்படியே தண்ணிக்குள்ள தூக்கி போடு. ஓடிட்டான். ஓடுதான், ஓடுதான். ஓடிட்டு, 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 ஓடிட்டு. ஓடிட்டு, ஓடிட்டு.
ஆ, வால் ரெண்டு வால் இருக்கு, ஒரு குட்டி தான் இருக்கு.
கையை ஓட்டணும், முள்ள கையை ஓட்டிக்க.
ஓடு, ஓடு.
முள்ளே இல்லையே.
அது சரி, தெரியும். ஒன்னோட.